எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையை பற்றி தாங்க நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வந்து எல்லா கோவில்லையுமே இரவு நேரத்தில் வந்து பள்ளியறை பூஜைங்கிறது நடக்கும். திருச்செந்தூரில் பள்ளியறை பூஜை ரொம்பவே விசேஷமாக நடக்குங்க. நீங்கள் கோயிலுக்கு போகும்போது 8 மணிக்கு போயிடணுங்க. கோயிலுக்குள்ளே போயிட்டிங்கன்னா ஒரு 8:30 மணி அந்த மாதிரி வந்து அவங்க வந்து அந்த எல்லோரும் வரதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? அதனால் 8:30 மணிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அங்கே இருக்கணும். அப்போ தான் அங்கே உள்ளேருந்து உள்ளே விடுவாங்க. சரிங்களா? அப்போ வந்து பள்ளியறை பூஜைக்காக ஒரு சின்ன முருகன் அங்கே இருப்பாருங்க. சின்ன முருகனோட விக்கிரகம் இருக்கும். அழகாக ஒரு சின்ன குழந்தை மாதிரி அவர் வந்து ஃபுல்லாக மல்லிகை பூவாலே அலங்காரம் பண்ணியிருப்பாங்கங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஏகாந்த சேவை வந்து மூலவர் சன்னதியில் நடக்குங்க. அந்த ஏகாந்த சேவையில் வந்து முருகனை வந்து சந்தன காப்பு அலங்காரத்தில் வந்து நம்ம தரிசனம் பண்ணலாங்க. அப்போ கூட ரொம்ப அதிகமாக கூட்டமே இருக்காதுனால அந்த நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா நல்லா ஃப்ரீயாகவே முருகனை தரிசனம் பண்ணலாங்க. அந்த ஏகாந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த பிரசாதமாக வந்து அங்கே வந்து இது கொடுப்பாங்க. அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்லையா, பாதாம், அப்புறம் வந்து முந்திரி, கல்கண்டு அதெல்லாமே கலந்து, திராட்சை எல்லாமே கலந்து உங்கள் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து முருகனை வந்து அழகாக அலங்காரம் பண்ணி மல்லிகை பூவாலேயே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அலங்காரம் பண்ணி அங்கே பக்கத்தில் இருக்கிற வள்ளியோட சன்னதியில் கொண்டு வந்து முருகனை வச்சு அங்கே வந்து ஒரு நிறைய கண்ணாடிகள் இருக்கும். அந்த கண்ணாடி அறையில் தான் வந்து முருகனை வந்து வச்சு அங்கே ஒரு அழகான சின்ன ஊஞ்சல் இருக்குங்க. அந்த ஊஞ்சலில் முருகனை வச்சு தாலாட்டுலாம் பாடுவாங்க. அப்போ வந்து மங்கள வாத்தியம், நாதஸ்வரம், மேளம் எல்லாமே வாத்தியங்கள் எல்லாமே வாசிக்கப்படும். அழகாக தாலாட்டுலாம் பாடி அதை நம்ம கண்குளிர நல்லா தரிசனம் பண்ணலாங்க. முருகனை வந்து அந்த ஊஞ்சல் சேவையில் வந்து வச்சு ஆட்டுறதை. அப்போ வந்து மல்லிகைப்பூ இருக்கான்னு சொல்லி அர்ச்சகர் வந்து உங்ககிட்ட யார்ட்டையாவது கேட்பாங்க, யாராவது கொண்டு வந்திருக்கீங்களான்னு. அதனால் கட்டாயம் அங்கே போகும்போது அந்த பள்ளியறை சேவைக்கு நீங்கள் போனீங்கன்னா மல்லிகைப்பூ வாங்கி எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற மல்லிகைப்பூ முருகனுக்கு வந்து சாத்துவாங்க. இந்த ராத்திரி எல்லாமே அந்த மாலை வந்து அந்த முருகன் மேலே வந்து இருக்கும். அழகாக ஊஞ்சல்லாம் ஆட்டி தாலாட்டெல்லாம் பாடி முருகனுக்கு ஜோஜோலாம் பாடி அழகாக வந்து அங்கே வந்து பள்ளியறை சேவை மிக சிறப்பாக திருச்செந்தூர் நடக்குங்க. இந்த சேவையை சேவிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து யாராக இருந்தாலும் தரிசனம் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து திருமண தடைகள் எல்லாமே விலகுங்க. அதேமாதிரி குழந்தை பாக்கியம் கிட்டும். வீட்டில் வந்து கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் இருந்தால் இந்த பள்ளியறை தரிசனம் கண்டிப்பாக செய்யுங்க. அது இல்லாமல் பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. இது போன்ற நல்ல அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பள்ளியறை சேவை பிரசாதமாக தேனும் தினைமாவும் கொடுப்பாங்கங்க. அதுவும் நீங்கள் வாங்கி சாப்பிட மறக்காதீங்க.